எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. பூஜை போட்டிருந்தேன், இன்றைக்கி வெயில் போட்டிருக்கேன்.
அம்மா,
ஆனால் காவாசி தான் போட்டிருக்கிறேன். இதோட கண்டினியூ கண்டிப்பாக வரும், பாருங்கள்.
ஆ அம்மா சொல்லுங்கம்மா.
ஹவுஸ் ஒன்று தங்கமான கேரக்டரு.
ஆ நல்லா இருக்குமா. நல்லபடியாக இருக்கு. என் வீடு இது, சரிங்களா? ம் ஆ அதான்.
போர் போட்டில் வந்து பில்டிங் முடிகிற வரைக்கும் வீடியோ வரும். கண்டினியூ கண்டிப்பாக வீடியோ வரும், பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கோயம்புத்தூர் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். பணம் வந்து இவ்வளோ ஆகுமா அவ்வளோ ஆகுமா ரொம்ப சீப்னஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன், பாருங்கள். போரும் அதே மாதிரி தான், வெளியே கூட கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்கேன். யார்கிட்ட பத்து பைசா கமிஷன் வாங்க மாட்டேன். நியாயமான ரேட்டுக்கு என்னமோ அதை பண்ணிகிட்ருக்கேன்னு பாருங்கள். இதில் வந்து கட்டடம் போட்டது வந்து கொஞ்சம் பாதி ஃபினிஷிங் போட்டிருக்கிறேன். இதோட வீடியோ கண்டிப்பாக நீ ஒரு பத்து நாளில் டோட்டலாக வேலையை முடிச்சிடுவேன். பத்து பதினஞ்சு நாளில் முடிச்சிடுவேன். அதில் வீடியோ வரும், பாருங்கள். யார் வீடு கட்டினா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். பழைய வீட்டே வந்து புது புதுசாக பண்ணுற மாதிரி தான் ஏகப்பட்ட காசு கேட்பாங்க. நான் ரொம்ப கம்மியாக பண்ணிகிட்ருக்கேன். நியாயமான என்ன கூடியோ அதை பண்ணிகிட்ருக்கேன், பாருங்கள். சைட் எங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சௌரிபாளையம் முருகன் கோயில் பக்கத்தில் சைட்டு. மீண்டும் தொடரும்.